Gautham Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு இந்த ஃபோனை ஆன் பண்ணாலே வந்துட்டு சிபிஐ, காவல்துறை அதிகாரி, நீதிபதி இந்த மாதிரி பேர்லலாம் வந்துட்டு யாராவது உங்களை வந்துட்டு பேசி ஏதாவது மிரட்டினாங்க வச்சாங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் சைபர் க்ரைமுக்கு கால் பண்ணுங்கள், ஏன்டா அவங்க சைபர் க்ரைம் குற்றவாளிகளாக கூட இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எதனால் சொல்கிறாங்கன்னா, இப்போ சமீப காலமாக இந்த சிபிஐ நம்ம செய்தியெல்லாம் பார்ப்போம், சிபிஐ அங்கே போய் ரெய்டு பண்ணுது, இங்கே போய் ரெய்டு பண்ணுது, அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணுறாங்க அப்படி இப்படின்ட்டுலாம் வந்துட்டு குறி வச்சு நிறையா பேர் ரெய்டு பண்ணிக்கிட்டுலாம் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம யாரை ரெய்ட் பண்ணுறாங்க, எதுக்காக ரெய்ட் பண்ணுறாங்க அதுக்குள்ளே போக வேண்டாம். பொதுவாக இந்த மாதிரி ரெய்டு பண்ணுற செய்திகளை பார்க்குறப்பே நமக்கு வந்து ஒரு பரபரப்பு வந்துடும். அவங்க மேலே வந்துட்டு ஒரு அவங்க வந்தாலே வந்துட்டு நம்மளை வந்துட்டு அப்படியே உள்ளே கூ கூட்டு போய் உள்ளே வச்சுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்குல்ல. அந்த பயத்தை வந்துட்டு சில சைபர் குற்றவாளிகள் வந்துட்டு தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி என்ன பண்ணிடுறாங்கன்னா வந்துட்டு சிபிஐ மாதிரியே வந்துட்டு ஒரு கெட்டப்போட நம்மகிட்ட வந்து பேசி மிரட்டி நம்ம வந்து பணம் பறிக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் நம்ம செய்திகளை பார்த்தோன்னா, இப்போ ரொம்ப ரீசெண்டாக வந்துட்டு இந்தியாவோட வந்து ஒரு முன்னணி தொழில் இருக்கிற அந்த வர்த்தமான் அந்த ஒரு நிறுவனம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த குழுமத்தோட தலைவர் அவரே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களோட ஆதார் எண் வந்துட்டு ஒரு போதைப் பொருள் கடத்தல் கும்பல் அதில் வந்துட்டு தொடர்புடையதாக இருக்குது, அவங்க வந்துட்டு போதைப் பொருள் கடத்தலுக்கும் உங்களுக்கு வந்து சம்மந்தம் இருக்குதுன்னு தெரிய வந்திருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து உங்களை கைது பண்ணி உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போனால் உங்களுக்கு எவ்வளோ கௌரவ குறைச்சலாக இருக்கும், அப்போ உங்களை நீங்கள் ரொம்ப அசிங்கப்பட்டு போயிடுவீங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா வந்துட்டு நாங்கள் வந்துட்டு நீங்கள் இவ்வளோ ரூபா கொடுத்துட்டிங்கன்னா உங்களை வந்துட்டு நாங்கள் வந்து அதை வெளியில் தெரியாமல் வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி நெருக்கடி கொண்டு வந்து அவரும் வந்துட்டு ஏன்டா ஒரு முக்கியமான ஒரு தொழிலதிபராக இருக்கார், அவர் ஒரு வகையில் ஏதாவது தொழில் சார்ந்து வந்து ஏதாவது கொஞ்சம் கணக்கு வழக்கில் ஏதாவது இருந்துக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்ட்டு அவருக்குள்ளேயும் ஒரு பயத்தை உருவாக்கி கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு ஏழு கோடி ரூபா வரைக்கும் சுருட்டியிருக்காங்க. அவரோட ஏகப்பட்ட வங்கி கணக்குகள்லேருந்து அங்கே இங்கேன்னு வாங்கி ஏழு கோடி ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கே வந்துட்டு இவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க தெரிய வந்து அதுக்கப்புறம் போலீஸில் புகார் கொடுத்து அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி வரைக்கும் வந்துட்டு அவர் வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா இதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு ஒரு மும்பையில் இருக்க ரயில்வே அதிகாரி அவர்கிட்ட வந்து ஒரு ஒம்பது லட்ச ரூபா கறந்துருக்காங்க. ஒரு கேரளா எம்எல்ஏ அவர்கிட்ட வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் பேசி அவரும் கொடுக்குறதுக்கெலாம் வந்து கடைசி நேரத்தை வந்துட்டு அவர் வந்துட்டு சுதாரிச்சுக்கிட்டார். அதே போல் எர்ணாகுளத்தில் ஒருத்தர் வந்துட்டு ஒரு தொழிலதிபர்கிட்ட முப்பது லட்ச ரூபா அந்த மாதிரி வாங்கிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே வந்துட்டு தென் மாவட்டத்தில் ஒரு பெண்மணி, அவங்க வந்துட்டு ஒரு ரிட்டையர்டு பெண்மணி, அவங்கள்ட்ட பார்த்தோன்னா நெருக்கடி கொடுத்து ஒரு அவங்களோட பேங்க்கில் வந்து டெபாசிட்டில் பேங்க்கில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டை வச்சுன்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாயை வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு அவங்கள வந்துட்டு வீடியோ காலில் வந்துட்டு நான் சிபிஐ அதிகாரி பேசுகிறேன்ட்டு அவங்க பார்த்தோன்னா பேக்ரவுண்ட்லலாம் வந்து அந்த சிபிஐ அலுவலகத்தில் இருக்கிற மாதிரி வந்து ஒரு பேனர்லாம் வச்சுருப்பாங்க. இவங்களும் சிபிஐ அதிகாரி மாதிரி ஒரு கெட்டப்பில் இருக்கிறது, அவங்க பேரே வந்துட்டு ஒரு வடநாட்டு பேரை சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட ஆதார் எண்ணை உங்கள் ஆதார் எண்ணை பயன்படுத்தி தான் வந்து போதைப்பொருள் கடத்தல் கும்பல் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு நீங்கள் இதில் வந்து தேடப்படும் குற்றவாளி ஆகிட்டீங்க, உங்களை நாங்கள் இப்போ உடனே வந்து அரெஸ்ட் பண்ண போகிறோம், உங்கள் வீடு இங்கே தான் இருக்கு இல்லையா, நீங்கள் இந்த மாதிரி இருக்கீங்களா, அதனால் உங்களை வந்து தெரு தெருவாக இழுத்துட்டு போவோம், நீங்கள் தமிழ்நாடு முழுக்க வந்து உங்களை வந்து பேர் வந்து அசிங்கப்பட்டு போயிடும். இல்லை இல்லை நான் வந்துட்டு பண்ணல பண்ணலங்க அப்படி இப்படின்னு சொன்னாலும் உங்களோட ஆதார் என்ன தாங்க இதில் வந்து பதிவாகிருக்குது. அப்போ வந்து உங்களை தான் நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணி நாங்கள் வந்துட்டு விசாரிக்க வேண்டியிருக்கோம். ஒருவேளை நீங்கள் வந்து நல்லவங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் இதுலேருந்து தப்பிக்க நினச்சிங்கன்னா எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து தொடர்ச்சியாக அவங்கள டார்ச்சர் பண்ணி கடைசியில் அவங்கள்ட்ட வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கறந்துருக்காங்க. அவங்க வந்து அதுக்கப்புறம் தான் போலீஸுக்கெலாம் போயிருக்கிறாங்க. ஆக மொத்தம் வந்துட்டு இவங்க குறி வைக்கிறதெல்லாம் வந்துட்டு ஒன்று ஒரு பணக்காரங்களாக இருக்கிறது அல்லது ஒரு தொழிலதிபர்களாக இருக்கிறது. அவங்கெல்லாம் வந்து ஒன்று அவங்க அந்த பணத்தையெல்லாம் வந்து பல்காக வச்சுருப்பாங்க, கையிலேயே வந்துட்டு வச்சுருப்பாங்க, அல்லது பேங்க்கில் இருக்கும். அவங்க வந்து ஒரு நேரம் த தனிமையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறது, முதியவர்களாக இருக்கிறது, இவங்களெல்லாம் வந்துட்டு ஒரு மூளைச்சலவை பண்ணுற மாதிரி அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நகரவே விட மாட்டாங்க. நீ நான் என் பையன்கிட்ட சொல்லிடுவேன், என் பொண்ணுகிட்ட சொல்லிடுவேன், அல்லது என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிடுவேன், அல்லது எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகிட்ட சொல்லுவேன்னா நீங்கள் வீட்டை விட்டு நகரவே முடியாதபடிக்கு. அதே மாதிரி உங்களோட ஃபோனையும் வந்துட்டு அவங்க வந்து ஹேக் பண்ணிடுவாங்க. அவங்களால ஃபோனையும் ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா அப்படி இப்படின்ட்டு உங்களை ஒரு நெருக்கடிக்குள்ளே கொண்டாந்து நீங்கள் உங்களை வந்து ஒரு முட்டாள்தனமான ஆள் மாதிரி மாற்றிடுவாங்க. அவங்களே வந்துட்டு வேறு எதையுமே சிந்திக்க விட மாட்டாங்க. சிந்திக்க விடாமல் பண்ணிட்டு கடைசியில் நீங்கள் வங்கி கணக்குலேருந்து அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக அவங்கள்ட்ட கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு ஐயையோ நம்ம ஏமாந்துட்டோம். ஏன்டா அதுக்கப்புறம் வந்து அவங்க கான்டாக்ட்லேருந்து விலகி போயிடுவாங்க. அப்போ தான் நம்ம வந்துட்டு ஏமாந்துட்டோமோன்னு தெரியும். ஆக இந்த மாதிரி வந்துட்டு நான் சிபிஐ அல்லது ஒரு போலீஸ் அதிகாரி அல்லது ஒரு நீதிபதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களை வந்து ஒரு திடீர்னு ஒரு நெருக்கடி கொடுத்து நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்துட்டு ப்ளேம் பண்ணுற மாதிரி வந்தாலே வந்து நீங்கள் வந்துட்டு தயவுசெய்து அவங்ககிட்ட வந்து ஒரு டக்குன்னு விலகி வந்து அருகில் இருக்கக்கூடிய காவல்துறையில் வந்து நீங்கள் வந்து புகார் கொடுத்துருங்க. இந்த மாதிரியான வீடியோ கால்லேருந்து வர்ற அழைப்புகள் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் பயந்துடாதீங்க. இன்னொன்று, வீடியோ கால்லேருந்து திடீர்னு பெண்கள் பேரில் வந்து அழைப்புகள் வரும். அந்த மாதிரி வர்றப்போ வந்து நிறைய தொழிலதிபர்கள் வந்து அதில் வந்துட்டு ஏமாந்துட்டு அப்படி பேச வந்துட்டு கடைசியில் வந்துட்டு இவங்க அதில் ஐயோ இந்த மாதிரி பேசி அசிங்கப்பட்டோமேங்கிறக்காக அந்த அசிங்கப்பட்டதை வெளியில் தெரியக்கூடாதுங்கிறக்காக ரூபாயை கொடுக்குறது இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான இதுலலாம் நீங்கள் தயவுசெய்து வந்துட்டு பணத்தை கொடுக்குற முன்னாடி யோசிங்க. யோசித்து பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போகிற அவங்க வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு சைபர் கிரைம் குற்றவாளிகளாக தான் இருப்பாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஆன்லைன் உலகத்துக்குள்ளே வந்துட்டோம். வந்ததுலேருந்து இப்போ ஆதார் கார்டு வந்ததுக்கப்புறம் நம்மளோட அத்தனை தனிப்பட்ட விஷயங்களும் வந்துட்டு வெளியில் வந்து கேதர் பண்ண முடிகிற மாதிரியே நம்ம ஒரு வெளி வெளிப்படைத்தன்மையான ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுங்கிற மாதிரியான வாழ்க்கையில் இருக்கிறோம். அதனால் நம்மளை வந்து ஈஸியாக பாயிண்ட் அவுட் பண்ணி நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி மிரட்டி வசூலிக்கிற எத்தனையோ பேர் வருவாங்க. அதனால் நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் கேட்டு பயந்துடாதீங்க. எதுவாக இருந்தாலும் வந்து உடனே வந்துட்டு cyber crime number one nine three zero அந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி புகார் சொல்லலாம். அல்லது வந்துட்டு cyber crime dot government at G O W G O V dot in ஏன்னா cyber crime dot G O V dot in இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அங்கேயும் கூட நீங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட என்னென்ன மாதிரிலாம் மிரட்டினாங்களோ அந்த விஷயங்களை ஃபுல்லாக நீங்கள் வந்து அதில் பதிவு பண்ணலாம். உங்கள்கிட்ட ஏதாவது வீடியோக்கள் இந்த மாதிரிலாம் வர்றாங்கன்னா அதை வந்து டக்குன்னு வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதையும் வந்து நீங்கள் வந்துட்டு இந்த புகாரில் தெரிவிக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு டக்குன்னு வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிச்சிங்கன்னா போதும், நீங்கள் இந்த மாதிரி இழப்புகள் தப்பிக்கலாம். ஏன்னா இந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து எல்லாருக்கும் தேவையான ஒரு தகவலுங்கிறனால இப்போ நம்ம வந்துட்டு Gauthaman Talks மூலமாக இதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.